அனைவருக்கும் வணக்கம். Seventh தமிழ் இயல் ஏழு இலக்கணம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். லைன் பை லைன் கொஷின் டோட்டலாக ஒரு எழுபத்தி இரண்டு கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இலக்கணம் கம்ப்ளீட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து முடிச்சுட்டு செவன்த்து இயல் ஏழு வரைக்கும் வந்துட்டோம். நீங்கள் சிக்ஸ்த்து வீடியோஸ் எதுவும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓல்டு புக்கில் இலக்கணம் லைன் பை லைன் கொடுத்துருவோம். அது இல்லாமல் சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுதோ எல்லாமே ஓல்டு புக்கில் இருக்கிறது எல்லாமே எடுத்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கவலையும் தேவையில்லை, நான் எல்லாமே கொடுத்துருவேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மூணு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேற்றுமை, அடைமொழி, மூவகை போலிகள். ஸோ இதை பற்றி தான் முழுமையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் டாபிக் பார்த்திங்கன்னா வேற்றுமை. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது டேஸ் எனப்படும். வேற்றுமை. பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். பெயர்ச்சொல்லின் இறுதியில் அமைந்து பொருள் வேறுபாட்டை செய்யும் உருபுகளை டேஸ் என்பர். வேற்றுமை உருபுகள். பெயர்ச்சொல்லின் இறுதியில் அமைந்து பொருள் வேறுபாட்டை செய்யும் உருபுகளை வேற்றுமை உருபுகள் என்பர். பெயரை வேறுபடுத்தி காட்டும் உருபு டேஸ் எனப்படும். வேற்றுமை உருபு. பெயரை வேறுபடுத்தி காட்டும் உருபு வேற்றுமை உருபு எனப்படும். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து எட்டு வகைப்படும் வேற்றுமை. அந்த எட்டு வேற்றுமைகள் பாருங்கள். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு சரி பண்ணிக்கலாம், ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. மொத்தம் வந்து வேற்றுமை வந்து எட்டு வகைப்படும். இயல்பான பெயர் பயனிலையை கொண்டு முடிவது முதல் வேற்றுமை. அதாவது இப்போ இயல்பான பெயர்னா எழுவாய். எழுவாய் பயனிலையை கொண்டு முடிவது முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமையை டேஸ் எனவும் கூறுவர். எழுவாய் வேற்றுமை. முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை எனவும் கூறுவர். ஸோ முதல் வேற்றுமையுடைய வேறு பெயர் வந்து எழுவாய் வேற்றுமை. வினையையும் பெயரையும் வினாவையும் பயனிலையாக கொண்டு முடிவது எது அப்படின்னா முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை, ரெண்டுமே ஒன்று தான். வினையையும் பெயரையும் வினாவையும் பயனிலையாக கொண்டு முடிவது முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை.
அதற்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். ஒன்பதாவது கொஷின், முதல் வேற்றுமை உருபுக்கு எடுத்துக்காட்டு தருக. கண்ணன் வந்தான் வினை பயனிலை. வந்தான் என்ற அந்த வினை பயனிலையோடு முடிந்திருக்கு. கண்ணன் வந்தான் என்பது வினை பயனிலை. அவன் கண்ணன், அந்த கண்ணன் அப்படின்றது பெயர். ஸோ பயனிலையில் வந்து பெயர் வந்திருக்கிறதுனால பெயர் பயனிலை. அவன் யார், ஸோ வினாவோட முடிஞ்சிருக்கு, அதனால் வினா பயனிலை. ஸோ முதல் வேற்றுமை பார்த்திங்கன்னா வினையையும் பெயரையும் வினாவையும் பயனிலையாக கொண்டு முடியும். ஸோ அதுதான் பாருங்கள், கண்ணன் வந்தான் வினை பயனிலை, அவன் கண்ணன் பெயர் பயனிலை, அவன் யார் வினா பயனிலை. முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமையின் தனி உருபு. தனி உருபு பார்த்திங்கன்னா இல்லை. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வந்து உருபு வந்து கிடையாது. ஸோ முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமையின் தனி உருபு வந்து இல்லை. பெயர் சொல்லினது பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது டேஸ் ஆகும். இரண்டாம் வேற்றுமை முக்கியமான கொஷின். பெயர் சொல்லினது பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையின் உருபு எது அப்படின்னா ஐ. இரண்டாம் வேற்றுமையின் உருபு வந்து ஐ. இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு எடுத்துக்காட்டு தருக. பாருங்க, வளவன் செய்யுளை படித்தான். செய்யுளை ஐ வந்திருக்கு பாருங்க, செய்யுளை. கமலா திருக்குறளை கற்றாள், இங்கே ஐ வந்திருக்கு. ஸோ வளவன் செய்யுளை படித்தான், கமலா திருக்குறளை கற்றாள். ஸோ ரெண்டுமே வந்து இரண்டாம் வேற்றுமை உறுப்புக்கு எடுத்துக்காட்டு. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் பாருங்க, ஆள், ஆண், ஒடு, ஓடு, உடன். மூன்றாம் வேற்றுமை உறுப்புகள் வந்து ஆள், ஆண், ஒடு, ஓடு, உடன். மூன்றாம் வேற்றுமை உறுப்புக்கு எடுத்துக்காட்டு தருக. நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. தச்சனால் ஆள் வந்திருக்கு பாருங்க, நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. தூங்குகையான் ஓங்கு நடை. இங்கே தூங்குகையான் ஆண் வந்திருக்கு, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆண். தாயோடு மகள் வந்தாள், தாயோடு. தந்தையோடு தாய் வந்தாள், தந்தையோடு. தந்தையுடன் தம்பியும் வந்தான், தந்தையுடன் தந்தையுடன் தம்பியும் வந்தான். ஸோ மூன்றாம் வேற்றுமை உறுப்புக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது, தூங்குகையான் ஓங்கு நடை, தாயோடு மகள் வந்தாள், தந்தையோடு தாய் வந்தாள், தந்தையுடன் தம்பியும் வந்தான்.
நான்காம் வேற்றுமை உருபு பார்த்தீங்கன்னா கு. நான்காம் வேற்றுமை உருபு வந்து கு. நான்காம் வேற்றுமை உருபுக்கு எடுத்துக்காட்டு தருக. தலைவர் நந்தினிக்கு பரிசு வழங்கினார். தலைவர் நந்தினிக்கு, கு வந்திருக்கு, நந்தினிக்கு பரிசு வழங்கினார். ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இல் இன். ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் வந்து இல் இன். ஐந்தாம் வேற்றுமை உறுப்புக்கு எடுத்துக்காட்டு தருக. கொடையில் சிறந்தவர் பாரி. கொடையில் இல் வந்திருக்கு, கொடையில் சிறந்தவர் பாரி. இந்தியாவின் தெற்கு எல்லை குமரி. இன் வந்திருக்கு, இந்தியாவின் தெற்கு எல்லை குமரி. ஆறாம் வேற்றுமை உருபு எது அப்படின்னா அது. ஆறாம் வேற்றுமை உருபு வந்து அது. ஆறாம் வேற்றுமை உருபுக்கு எடுத்துக்காட்டு ராமனது வீடு, ராமனது, எனது, எனது புத்தகம். ஆறாம் வேற்றுமை உருபுக்கு எடுத்துக்காட்டு வந்து ராமனது வீடு, எனது புத்தகம். ஏழாம் வேற்றுமை உருபுகள் கண், உள், மேல், கீழ். ஏழாம் வேற்றுமை உறுப்புகள் வந்து கண், உள், மேல், கீழ். ஏழாம் வேற்றுமை உறுப்புக்கு எடுத்துக்காட்டு தருக. வீட்டின் கண் குழந்தை விளையாடுகிறது. வீட்டின் கண் குழந்தை விளையாடுகிறது. பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. பெட்டிக்குள், உள் வந்திருக்கு, பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. கூரையின் மேல் சேவல் உள்ளது. கூரையின் மேல் சேவல் உள்ளது. கட்டிலின் கீழ் நாய் படுத்துள்ளது. கட்டிலின் கீழ் நாய் படுத்துள்ளது. ஸோ ஏழாம் வேற்றுமை உறுப்புகள் வந்து கண், உள், மேல், கீழ். ஸோ அதற்கான எடுத்துக்காட்டுகள் பார்த்துக்கோங்க. எட்டாம் வேற்றுமை உருபு. எட்டாம் வேற்றுமை உருபு பார்த்தீங்கன்னா இல்லை. முதல் வேற்றுமைக்கும் உருபு வந்து கிடையாது, எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு வந்து கிடையாது. ஸோ எட்டாம் வேற்றுமையை டேஸ் எனவும் கூறுவர். விழி வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமை எனவும் கூறுவர். இதே முதல் வேற்றுமையை வந்து எழுவாய் வேற்றுமை எனவும் கூறுவர். பெயர்ச்சொல் சில மாற்றங்களுடன் அழைத்தற் பொருளில் வருதனை டேஸ் என்பர். விழி வேற்றுமை. பெயர்ச்சொல் சில மாற்றங்களுடன் அழைத்தற் பொருளில் வருதனை விழி வேற்றுமை என்பர். விழி வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு தருக. கந்தா வா. விழி வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு வந்து கந்தா வா.
ஸோ நெக்ஸ்ட்டு மாதிரி வினாக்கள். அமுதா டேஸ் எழுதினாள். பாடத்தை ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துள்ளது. அமுதா பாடத்தை எழுதினாள். முருகன் டேஸ் உயர்ந்தான். உழைப்பால் ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து வந்திருக்கு. முருகன் உழைப்பால் உயர்ந்தான். பண்டைய மன்னர்கள் தமிழ் டேஸ் பாடுபட்டனர். வளர்ச்சிக்கு கு என்கிற நான்காம் வேற்றுமை உருபு வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு, அடைப்புக்குறிக்குள் இருக்கும் சொல்லுடன் பொருத்தமான வேற்றுமை உருபை இணைத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஸோ பாருங்கள், கலைச்செல்வன் டேஸ் முறித்தான். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? கிளை. இந்த மாதிரி கொஷின் வந்து கட்டாய தமிழ் மொழி தெ தகுதி தேர்வில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களே கொடுத்துருவாங்க, நம்ம வேற்றுமை உருபை இணைத்து வந்து எழுதணும். ஸோ ஆன்சர் பாருங்கள், கிளையை. இதில் எந்த வேற்றுமை வந்திருக்கு? இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்திருக்கு. பாடம் படிக்கப்பட்ட டேஸா டேஸ் படிக்கப்பட்டது. இங்கே ராமனு கொடுத்துங்கிறாங்க. ராமனால் ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து வந்திருக்கு. பாடம் ராமனால் படிக்கப்பட்டது. பாடல் எழுதிய டேஸ் பரிசு கிடைத்தது. புலவர், அதாவது புலவருக்கு கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு. இது டேஸ் சட்டை. கபிலன், அதாவது கபிலனின் இன் அப்படின்ற ஐந்தாம் வேற்றுமை உருபு வந்து வந்திருக்கு. இது கபிலனின் சட்டை. டேஸ் இலக்குமி பாடுகிறாள். மேடை, மேடையில், அதாவது இல் அப்படின்ற ஐந்தாம் வேற்றுமை உருபு வந்து வந்திருக்கு. இல்லு இன்னு ரெண்டுமே வந்து ஐந்தாம் வேற்றுமை உருபு. மேடையில் இலக்குமி பாடுகிறாள். இரண்டாவது தலைப்பு அடைமொழி. பல வகைப்பட்டதாக இருக்கும் ஒரு பொருளை பொதுவாக சுட்டும் பொழுது அதன் வகை குறித்து ஐயம் ஏற்படலாம். எனவே அவற்றை இனம் பிரித்து காட்டுவதற்காக தனி சொல்லை பயன்படுத்துவர். அத்தனி சொல் டேஸ் எனப்படும். ஆன்சர் வந்து அடைமொழி. ஸோ அடைமொழிக்கான டெஃபினேஷன் பார்த்துக்கோங்க. பல வகைப்பட்டதாக இருக்கும் ஒரு பொருளை பொதுவாக சுட்டும்போது அதன் வகை குறித்த ஐயம் ஏற்படலாம். எனவே அவற்றை இனம் பிரித்து காட்டுவதற்கு தனி சொல்லை பயன்படுத்துவர். அத்தனி சொல் அடைமொழி எனப்படும். பொருள்களை இனம் பிரித்தறிய உதவும் அடைமொழிகள் டேஸ் எனப்படும். இனமுள்ள அடைமொழிகள். பொருள்களை இனம் பிரித்தறிய உதவும் அடைமொழிகள் இனமுள்ள அடைமொழிகள் எனப்படும்.
முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். இனமுள்ள அடைமொழிக்கு எடுத்துக்காட்டு தருக. பாருங்க, வெண்ணிலவு, கருங்காக்கை, செங்கதிரேன், செந்தாமரை, செஞ்ஞாயிறு, செந்தமிழ், பார்க்குடம், பூமரம், வெள்ளை பூனை. ஸோ இதெல்லாம் இனமுள்ள அடைமொழிக்கு எடுத்துக்காட்டு. வெண்ணிலவு அதாவது வெண்மையான நிலவு, கருங்காக்கை கருப்பாக இருக்கக்கூடிய காக்கை கருங்காக்கை. ஸோ அதே மாதிரி தான் செங்கதிரேன், செந்தாமரை, செஞ்ஞாயிறு, செந்தமிழ், பார்க்குடம், பூமரம், வெள்ளை பூனை. இனமுள்ள அடைமொழிகள் இருப்பது போன்று இனமில்லா அடைமொழிகள் உள்ளன. அவை கருநிலவு, வெண்காக்கை, கருங்கதிரேன், உப்பளம், தோய்தயிர், ஊர்மன்றம். ஸோ இனமில்லா அடைமொழிக்கு எடுத்துக்காட்டு கருநிலவு, வெண்காக்கை, கருங்கதிரேன், உப்பளம், தோய்தயிர், ஊர்மன்றம். மூன்றாவது தலைப்பு மூவகை போலிகள். ஒரு சொல்லின் எழுத்து வேறுபட்டாலும் பொருள் மாறுபடாது இருப்பதனை டேஸ் என்பர் போலி. ஒரு சொல்லின் எழுத்து வேறுபட்டாலும் பொருள் மாறுபடாது இருப்பதனை போலி என்பர். ஒரு சொல்லில் முதலில் உள்ள எழுத்தோ இடையில் உள்ள எழுத்தோ இறுதியில் உள்ள எழுத்தோ மாறுபட்டாலும் பொருள் மாறுபடாது இருப்பின் அது டேஸ் எனப்படும் போலி. ஒரு சொல்லில் முதலில் உள்ள எழுத்தோ இடையில் உள்ள எழுத்தோ இறுதியில் உள்ள எழுத்தோ மாறுபட்டாலும் பொருள் மாறுபடாது இருப்பின் அது போலி எனப்படும். போலி எத்தனை வகைப்படும்? போலி வந்து மூன்று வகைப்படும். போலி மூன்று வகைப்படும். மூவகை போலிகள்: முதற் போலி, இடைப்போலி, இறுதி போலி. இந்த மூன்று வகை போலிகள் இல்லாமல் முற்று போலின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் பார்த்துக்கலாம். மூவகை போலிகள் வந்து முதற் போலி, இடைப்போலி, இறுதி போலி. இறுதி போலியை டேஸ் எனவும் கூறுவர். கடைப்போலி, இறுதி போலியை கடைப்போலி எனவும் கூறுவர். ஒரு சொல்லின் முதலெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது முதற்போலி. ஒரு சொல்லின் முதலெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது முதற்போலி. பாருங்கள், முதல் போலிக்கான எடுத்துக்காட்டு மஞ்சி, மைஞ்சி, மயல், மையல், பசல், பைசல். ஒரு சொல்லின் இடையெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது இடைப்போலி. ஒரு சொல்லின் இடையெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது இடைப்போலி. ஸோ இடைப்போலிக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. முரசு, முரைசு, இளஞ்சி, இளைஞ்சி, அமைச்சு, அமைச்சு, அரையர், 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 அரையர். ஸோ இடைப்போலிக்கான எடுத்துக்காட்டு. ஒரு சொல்லின் ஈற்றெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது இறுதிப்போலி. இறுதிப்போலியை வந்து கடைப்போலி அப்படின்னு சொல்லுவாங்க. இறுதிப்போலிக்கு எடுத்துக்காட்டு தருக. அறம், அரண், முகம், முகன், அகம், அகன், பந்தல், பந்தர், குடல், குடர், நிலம், நிலன், சாம்பல், சாம்பர். ஸோ இறுதிப்போலி இறுதி எழுத்து மட்டும் மாறி வரும், ஆனால் பொருள் மாறாது. ஒரு சொல்லில் உள்ள அனைத்து எழுத்துக்களும் மாறியுள்ளன, இருப்பினும் பொருள் மாறவில்லை. இதனை டேஸ் என்பர். முற்றுப்போலி. ஒரு சொல்லில் உள்ள அனைத்து எழுத்துக்களும் மாறியுள்ளன, இருப்பினும் பொருள் மாறவில்லை. இதனை வந்து முற்றுப்போலி என்பர். முற்றுப்போலிக்கு எடுத்துக்காட்டு தருக. பாருங்க, அஞ்சு ரூபாய், இங்கே ஐந்து ரூபாய், மூன்று எழுத்துமே வந்து மாறி இருக்கு பாருங்க, அஞ்சு ஐந்து. ஸோ இதான் வந்து முற்றுப்போலி. மாதிரி வினாக்கள். அஞ்சு பழங்கள் வாங்கி வா என்பது முற்றுப்போலி. ஸோ மூன்று எழுத்துமே ஐந்து அப்படின்ற மூன்று எழுத்துமே வந்து மாறி இருக்கு, ஆனால் பொருள் மாறல, முற்றுப்போலி. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்பது இறுதி போலி. அரண்னு எழுதலாம், அறம் அப்படின்னு எழுதலாம். மல்லிகை பந்தரின் கீழே தங்கினான், இது வந்து கடைப்போலி. இது பந்தர் அப்படின்ற அந்த இது வந்து இறுதி எழுத்து வந்து மாறினாலும் ஆனால் வந்து பொருள் மாறல, அதனால் கடைப்போலி. பிளம் பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொற்களை அறிவோம், ஒரு முக்கியமான டாபிக் இது. ஸோ பாருங்கள், அனுமதி தமிழ் சொல் வந்து இசைவு, அனுமதி இசைவு. ஆதவன் ஞாயிறு, ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தி சொத்து, இம்சை துன்பம். அனுமதி இசைவு, ஆதவன் ஞாயிறு, ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தி சொத்து, இம்சை துன்பம். இருதயம், இருதயம் தமிழ் சொல் வந்து நெஞ்சகம். ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல், உபயம் திருப்பணியாளர் கொடை, உஷார் விழிப்பு. இருதயம் வந்து நெஞ்சகம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல், உபயம் திருப்பணியாளர் கொடை, உஷார் விழிப்பு.
யதார்த்தம் பாருங்கள். யதார்த்தம்னா இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, காகிதம் தாள், கிரீடம் மணிமுடி, குபேரன் பெருஞ்செல்வன். யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, காகிதம் தாள், கிரீடம் மணிமுடி, குபேரன் பெருஞ்செல்வன். இந்த வேலையில் சேர என்ன அந்தஸ்து உள்ளது? ஸோ பாருங்கள், அந்தஸ்து அப்படின்றது பிறமொழி வார்த்தை. இந்த வேலையில் சேர என்ன தகுதி உள்ளது? கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். அக்கிரமம் அப்படின்னா கொடுங்கோல் அரசன் கொடுமை செய்தான். அக்கிரமம் என்பது பிறமொழி, கொடுமை தான் தமிழ் சொல். ஆகாசத்தில் பட்சி பறந்தது. ஆகாசம் அப்படின்னா வானத்தில், பட்சினா பறவை பறந்தது. ஆகாசத்தில் பட்சி பறந்தது அப்படின்னா வானத்தில் பறவை பறந்தது. புஷ்பமின்றி அபிஷேகம் உண்டா? பாருங்க, புஷ்பம்னா மலர், அபிஷேகம்னா திருமுழுக்கு, திருமுழக்கு. மலரின்றி திருமுழுக்கு உண்டா? அடுத்து குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு. ஸோ கண் திருஷ்டி அப்படின்றது கண்ணேறு. குழந்தைக்கு கண்ணேறு சுற்றி போடு. ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ் எண்களின் கூடுதல் காண்க. கா ப்ளஸ் கான் கொடுத்துருக்காங்க. கானா ஒன்று. ஸோ ஒன் ப்ளஸ் ஒன் வந்து டூ. டூ அப்படின்னா ஊ. ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் தமிழ் எண்கள் வந்து படித்து வச்சுக்கோங்க. காவுங்கா சா ரூ சு ஏ ஆ கு கா ஜீரோ, அதான் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும். இப்போ சா ரூ அப்படின்னா சானா ஐந்து, ரூனா சானா வந்து நான்கு, ரூனா ஐந்து, கூட்டினா ஒன்பது, ஒன்பதுக்கு வந்து கு. உ ngா, உ அப்படின்னா ரெண்டு, கானா மூணு, கூட்டினா ஐந்து, ஐந்து அப்படின்னா ரூ. கு கு ப்ளஸ் கானா, கூனா ஒன்பது, கானா ஒன்று, ஒன்பது ஒன்று கூட்டினா பத்து, பத்துக்கு வந்து கா ஜீரோ. அகர வரிசையில் அமைக்க தா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், தை, தீ, தென்னை, தாமரை, தூண், தேன், தட்டு, திண்ணை, துணி, தொட்டி, தோட்டம், தயிர், திரள், தூள், திண்ணன், தோணி, தோடு, தீனி. ஸோ நிறைய பெரிய லென்த்தாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெருசெல்லாம் வராது, ஒரு ஐந்து ஆறு வார்த்தைகள் தான் வந்து கொடுப்பாங்க. கூ ப்ளஸ் கா, கூ அப்படின்னா ஒன்பது, கானா ஒன்று, ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து, பத்துக்கு வந்து கா ஜீரோ. அகர வரிசையில் அமைக்க. அகர வரிசை கிளியராக வாய்ப்பாடு வந்து வரி வாய்ப்பாடு எடுத்து அந்த வரிசையை பார்த்து வச்சுக்கோங்க. கட்டாயம் ஒரு நாலு கொஷின் வரும். ஸோ இதில் தா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
தை, தீ, தென்னை, தாமரை, தூண், தேன், தட்டு, திண்ணை, துணி, தொட்டி, தோட்டம், தயிர், திரள், தூள், திண்ணன், தோணி, தோடு, தீனி. ஸோ பெரிய லென்த்தாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஐந்து ஆறு வார்த்தைகள். ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து கொடுப்பாங்க எக்ஸாமில். ஸோ பாருங்கள், தட்டு, தயிர். ஸோ முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கும்போது இரண்டாவது எழுத்து வந்து பார்த்துக்க வேண்டியதான். இட்டு, ஈ. ஸோ அப்போ இட்டு வரும், தட்டு, தயிர். ஸோ தாக்கு அடுத்து தா, தாமரை. தாக்கு அடுத்து தீ. தீ வந்து மூணு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இன்னு ரெண்டும் பாருங்கள். இன்னுக்கு அடுத்து நை வர்றதுனால இது, அடுத்து வந்து திரள். அடுத்து தீ, தீனி, துணி, தூ, தூள், தூண், தூள், தென்னை, தேன், தை, தொட்டி, தொடு, தோட்டம், தோணி. நீங்கள் வாய்ப்பாடு எடுத்து நல்லா கிளியராக அந்த வரிசை, தா வரிசையாக இருக்கட்டும், எல்லா வரிசையும் சரியாக பார்த்துக்கோங்க. ஈஸியாக வந்து ஒரு நாலு கொஷின் நம்ம வந்து அட்டன் பண்ணிடலாம்.
வேற்றுமை உருபுகளை பயன்படுத்தி தொடர்களை உருவாக்குக. முகிலன் படம் டேஸ் பார்த்தான். ஐ வந்து கொடுத்துருக்காங்க. முகிலன் படத்தை பார்த்தான். ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. படம் முகிலன் டேஸ் வரையப்பட்டது. ஆள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆள் வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு. படம் முகிலனால் வரையப்பட்டது. முகிலன் கல்வி டேஸ் சிறந்தவன். இல் வந்து கொடுத்துருக்காங்க. முகிலன் கல்வியில் சிறந்தவன். இல் என்பது ஐந்தாம் வேற்றுமை உருபு. முகிலன் டேஸ் படம் சிறப்பானது. அது கொடுத்துருக்காங்க. முகிலனது படம் சிறப்பானது. அது என்பது ஆறாம் வேற்றுமை உருபு. ஸோ இதோட இயல் ஏழு வந்து முடிஞ்சுது. இயல் எட்டில் வந்து சந்திக்கலாம். Thank you.